நெய்யே இல்லாமல் நெய் கத்திரிக்காய். இது குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்டோன்னா நிச்சயம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 10 கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு தூளுப்பு, 3 வத்தல். அதாவது குழந்தைங்களுக்கு செய்கிறதுனா காரம் இல்லாத மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா அதீத காரம் எடுத்துக்கோங்க. 4 சின்ன சின்ன தேங்காய் சில் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க சீரகத்தை அதில் போடுங்க. போடவும் கொஞ்சம் நேரத்தில் பொரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பொரியவும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் வேண்டான்னா போட தேவையில்லை. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதோட அந்த 3 வத்தலையும் 2ஆக கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கவும் இதோட நாம் எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை நறுக்கி சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது லேசாக வதங்கவும் நம்ம வச்சுருக்க தூளுப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது கத்திரிக்காவை நாம் வேக விட போகிறோம். அதுக்கு கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றினா போதும். அதாவது பாதி அளவு, இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4-5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. நல்லா குழையட்டும். இப்போது ஒரு கடாய் காஞ்சதும் அதில் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன கிண்ணத்துக்கு 3/4 கிண்ணம் வந்து தேங்காய் பூ அதை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கிட்டு அதோட கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து வதக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போது நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. நீங்கள் கரண்டியில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குழஞ்சிருக்கிறது தெரியும். இப்போ அந்த கத்திரிக்காவை இந்த தேங்காய் பூவோடு சேர்த்துருங்க. சேர்த்து அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நெய் கத்திரிக்காய் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதை சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான சிம்பிளான இந்த நெய் கத்திரிக்காய் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.